பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
இல்ல குடும்பமான கேக்குறேன், இல்ல தெரியாம தான் கேக்கேன், குடும்பமான கேக்கேன். ஒரு மனுஷன் சும்மா நிம்மதியா இருந்தாங்க இல்ல உறுத்தும் போலுக்க. என்ன பிரச்சனை இல்லையா? என்ன நீ வம்புக்கு போகலையா? ஆத்தி அப்பா கண்ணை கட்டுதே. இவியக்க போருக்கு ஒரு அளவே இல்லையே. என்ன பண்ணுதாவ? ஓ, லவ் பண்ணுவீங்களா? ஆமா, இவ பெத்தது ஒண்ணு கிடக்குமே, அன்பரசி. அவ போதுமே. அன்பரசி.
அவளை எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பியாச்சு.
ஓ, அத ஃப்ரீயா லவ் பண்ணுதில. நல்ல மூட்ல இருக்க, போயிரு. வீணா அடி வாங்கிட்டு போயிடாத. என்னங்க
தமிழே.
நடக்கட்டும். இனி எத்தனை வயசு வரைக்கும் தான் இப்படி லவ் பண்ணுங்கன்னு நானும் பாக்குறேன். ஊர் உலகத்துல கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் லவ் பண்ணுவாவன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கெல்லாம் அப்படிதான்ப்பா. பையன் உடல பதினஞ்சு வருஷம் தாண்டி போய்கிட்டு இருக்கு, இன்னும் லவ் பண்ணதுவல. நீங்களே சொல்லுங்க, உலகம் வழக்கம் என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி விரட்டி விரட்டி காதலிப்பாவ, கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் காதலிப்பாவ, அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ, அதுதானே உலக வழக்கம். அத்தடி, இது என்ன உலக வழக்கையே மாத்துதாவா? போயிருட்டி, டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஓடிரு. போயிட்ட போயிட்ட.
பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
இல்ல.
அவ கிடக்க பொறாம பிடிச்சவா.
என்ன?
நாத்தனார் புத்திய காட்டுறா.
நோ நோ, இதெல்லாம் தப்பு. குடும்பமான கேக்கேன், இல்ல இதெல்லாம் குடும்பமானு கேக்க. மாமியாரா!
அத்தையும் மாமாவும் வெளியில போயாச்சு.
வெளியில போயிட்டாவளா? ஓ, அதான் நீங்களும் ஃப்ரீயா இருக்கீங்களோ? எப்படி ஃப்ரீயா இருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன். இப்ப நாத்தனாரா மாற வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் தள்ளப்பட்டுட்டேன். மாறுறேன், நாத்தனாரா மாறுறேன். அண்ணனும் அண்ணன் பொண்டாட்டி எப்படி சந்தோஷமா இருக்காவன்னு நானும் பாக்குறேன். நாத்தனாரா இல்ல மைனிக்காரியான்னு பார்க்கலாம்.
ஓட விட்டு அடிச்சு விடுவேன், ஓடிரு. போயிருட்டி, எட்டிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க.
என்ன, நமக்கு வெளியில வேலை கிடக்கலானே.
கேட்கலமா?
கேட்கலையா?
கேட்கல.
அவளுக்கு இப்ப கேட்காது.
என் ஆசையெல்லாம் உன் இயக்கத்திலே, என் ஆயுள் வரை உன்னனை பேரிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே. ஈரேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன், அக்கம் பக்கம் யாருமில்லா பூலோகம் வேண்டும்.
அக்கம் பக்கம் யாரு இல்லைன்னா சுடுகாட்டுக்கு தான் போகணும். அங்க கூட பேய் இருக்கும். அத பத்தி என்ன கடுப்பேத்துறதுக்குனே பண்ணிட்டு இருக்காளே. நடக்கட்டும் நடக்கட்டும்,
போட்டி.
போய் தொலைறேன். நம்ம தனியா தான் சுத்தணும்னு இருந்தா அதை யாரால மாத்த முடியும்?
ஏங்க பாவங்க வா.
அங்க சரிசும் பாவம் சுத்திக்கிட்டு கிடக்காரு. இவன் தனியா சுத்த விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறா.
சரி, டிராமா பண்ணணும்னு சொன்னீல்ல, இனி இறக்கி விடுங்க.
பரவாயில்ல,
கொன்னே போடுவேன். அவளை வெறுப்பேத்துன்னு தானே சொன்னிய.
சரிசு பாவம் பாம்போது சுத்திட்டு இருந்தாரு.
அது சரிதான், இப்ப என்ன இறக்கி விட சொன்னேன்.
முடிஞ்சா இறங்கிக்க.
ஆ தொலைச்சில, ஒழுங்கா இறக்கி விடுங்க.
அத முடிஞ்சா இறங்கிட்டேன்னு சொன்ன.
ஆடாதீங்க, இறக்கி விடுங்க.
அவங்க தான் லவ் பண்ணுமா என்ன? நம்மளும் பண்ணலாமே.
ம், ஏழு கழுத வயசுல உங்களுக்கு லவ், மரியாதையை இறக்கி விடுங்க.
ஏழு கால வயசானா நீ என் பொண்டாட்டி தானே? லவ் பண்ணுவேன், லவ் பண்ணிக்கிட்டே நான் இருப்பேன். கள்ளி பிடிச்சிருக்கு, ஆனா நடிப்பு.
கொஞ்சம் கொழுப்பு கொஞ்சம் திமிரு எனக்கும் இருக்கு, உனக்கு மேலே அன்பு தோழி. முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தை முல்லை தைக்காதே.
வந்துட்டான் கொஞ்சம்.
திமிரு
ஆமா, திமிருதான்.
அப்படியா? கோவத்துல கூட அழகா தானே இருக்க.
அப்பாடா, எங்க இவனும் டூயட் பாடிடுவாளோன்னு பயந்துட்டேன். என் இனமடி, என் இனமடி. இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா சாந்தமா இருக்குது. எங்க எல்லாரும் லவ் பண்ணி என்ன வெறுப்பேத்திடுவாளோன்னு ஒரு செகண்ட் நான் ஒன்ன சந்தேகப்பட்டுட்டேன் மீனா குட்டி, சந்தேகப்பட்டுட்டேன். ஏன் இனமும் பூமியில இருக்குன்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு எனக்கு.
கோவத்துல கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
நம்பாத மீனா குட்டி, நீ அழகாவே இல்ல. அது பொய் சொல்லுதாவ.
நான் சொல்லட்டா, உனக்கு அழகே உன் கோவம் தான். அந்த கோவத்தை பார்த்தாலே காதல் தன்னால அருவியா கொட்டுது.
எவ்வளவு பெரிய பொய்! இவ மாறியே இந்த லட்சணத்துலதான் இருக்கும் பாரு. மீனா குட்டி நம்பாத, நீ எல்லாம் ஒண்ணும் அழகெல்லாம் கிடையாது, புரியுதா? நீ உன்னை ஏமாத்த பாக்குறாவ. நீ என்னைக்கு சிரிச்ச எல்லா நாளுமே மூஞ்ச தூக்கிட்டு தான் உட்கார்ந்திருப்ப. எப்படி இது கூட தெரியாம இருக்கா பாரு. கோபப்பட்டா அழகா இருக்கியா? எத்தான் தண்டி போய் சொல்ற பத்தியா? நம்பாத, நம்பிடுவியோ?
மீனா பொண்ணு, மீனா பொண்ணு, சூப்பரா இருக்கும் மீனா பொண்ணு. மீனா குட்டி, மீனா குட்டி,
மீனா குட்டி நம்பாத.
I love you.
No, no, சிரிக்காத. நோ, அது உன்னை ஏமாத்த பாக்குறாவ.
மீனா குட்டி
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. நோ, நான் இதை ஏத்துக்கவே மாட்டேன். இங்க பாரு மீனா குட்டி, அவிய உன்னை ஏமாத்துறாவ, நம்பாத. நாரதர் வேலையெல்லாம் பார்த்தது போதும், கிளம்பு. மீனா குட்டி கிளம்புன்னு சொன்னேன்.
மீனா குட்டி.
ஐயோ சும்மா இருங்கங்க. இது குடும்பமானு கேக்குற, இல்ல தெரியாம தான் கேக்க, இது குடும்பமானு கேக்குற. போட்டி பொறாமப்படாம போ. புருஷன் பொஞ்சாதி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாட்டி என்ன மாதிரி தான் சுத்த வேண்டியது வரும். போட்டி போ, போயிட்டேன். நீ லவ் பண்ணி you continue. நீ போனாலும் போவட்டாலும் நின்னாலும் நிக்காம போனாலும் நாங்க லவ் பண்ணத்தான் போறோம். போயிட்டேன்.
உண்மையிலே நீ சிரிக்கிறது அழகா இருக்கு தெரியுமா?
ஒன்னும் பொய்லாம் ஒன்னும் சொல்ல வேண்டாம்.
இல்ல, சீரியஸா தான் சொல்றேன், ரொம்ப அழகா இருக்க.
ம் சரி சரி, இத்தனை வருஷத்துல இப்பதான் சொல்லணும்னு தோணிருக்கோ?
சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன்.
ம் thank you.
புருஷனுக்கு தேங்க்யூலாம் சொல்லக்கூடாது.
அப்பப்ப அழகா இருக்குன்னு சொல்றதே புருஷன் கடமை, சொல்லல. புதுசா சொன்னா thanks தான் சொல்லுவான்.
டைமிங் பார்த்து காமெடி பண்ற பத்தியா?
ஐயே, டைமிங் பார்த்து காமெடி பண்ணல, குத்தி காட்டிட்டு இருக்கேன்.
Sorry sorry sorry. ஆமா, நம்ம பத்த பிள்ளைல எங்க?
இன்னைக்கு அவளுக்கெல்லாம் லீவ் விட்டுருக்கு. எல்லாரும் தமிழக்கா மாமியார் வீட்டுக்கு போயிருக்காவ.
ஓ, அதான் வீடே அமைதலா இருக்கா? இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் சந்தை கடை மாதிரி இருக்குமே, அதான் கேட்டேன்.
உங்களை
சத்தியமாதான் லவ் முல்ல வந்தா கூட பயவழியில் வர்ற வரத்துல ஐயோ மண்டை பிச்சுக்கிட்டு வரலாம்னு இருக்கு. அதுல நாம ஒண்ணு பெத்து வச்சிருக்கோமே, அவங்களாம் என்ன பாக்குற பார்வை இருக்கு பாரு. இப்படியே எப்பவும் சந்தோஷமா இரு.
சரி. நம்ப முடியவில்லை இல்லை, சோதனை சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை.
அப்படியே தோட்டத்துக்கு போ.
ஏங்க தோட்டத்துக்கு சொல்றீங்க?
சதீஷ் அங்க ஒத்தேல சுத்திட்டு கிடக்கா. இந்த பையன் எவ்வளவு நேரம் இங்கோடு சுத்திட்டு கிடக்கு. என்னத்த சொல்ல,
இப்ப தோட்டத்துக்கு போவா?
தோட்டத்துக்கு போன்னு சொல்லி ரகசியத்தை சொல்லியிருக்கோம்ல, இப்ப போயிருவா.
சரி வாங்க எல்லாரும் பார்க்கலாம்.
ஏன் எதுக்கு?
இல்லைங்க, இவ லவ் பண்ணதெல்லாம் பாக்கிறதுக்கு தனி கண்ணு வேணும். வாங்க சொல்றேன்.
வேண்டாம்.
நீங்க நினைக்க மேல இல்ல, அதுக்கும் மேல ஒரு சம்பவம் நடக்கும். வாங்க. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கியே, தனியா புலம்ப விட்டுட்டாளுவல. இந்த சில்வண்டுகள் கூட சுத்துவேன், அது இன்னைக்கு என் கூட சேரக்கூடாதுன்னு தமிழ் மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துட்டாவ. இப்ப என் குறையெல்லாம் தீக்கிறதுக்கு யாருமே இல்லையே. இப்ப என் மனசுல இருக்க பாரத்தெல்லாம் நான் எங்க கொட்டி தீப்பேன்? எனக்கு யார் இருக்கா? எனக்கு யார் இருக்கா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், உசுறு ஃப்ரெண்ட்ஸா. எப்ப கல்யாணம் முடிஞ்சுதோ கட் ஆயிடுச்சு. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இப்படி என்ன தோட்டத்துல புலம்ப விட்டுட்டாவல, இல்ல ஜோடி ஜோடியால சுத்துதாவ. இப்ப என் மனசுல இருக்க பாரத்தெல்லாம் எங்கேயாவது இறக்கி வச்சாதானே நான் நிம்மதியா இருக்க முடியும். அத்தி இல்லைன்னா நான் புலம்பியே செத்துருவேனே. எனக்கு யார் இருக்கா? அத்தி என்ன சிரிப்பு சத்தம் கேக்குது? அத்தாடி, மெதுவா மெல்ல மெல்ல வச்சிருங்க. என்ன பொறாமப்பட வைக்கிறதே இவளுக்கு பொழப்பா போச்சுது.
ஹீரோனி மாதிரி இருக்கியா?
அது யாருப்பா கண்ணு தெரியாம யாரோ சொல்றது?
நிஜமாதான் ஹீரோனி மாதிரி தான் இருக்கா.
உங்க கண்ணை கொஞ்சம் செக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
என் கண்ணெல்லாம் தெளிவாதான் இருக்குது, ஹீரோனி மாதிரி தான் இருக்கா.
அப்பா நானே கடுப்புல இருக்கேன். இது யாரப்பா? எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்குது.
அட பாதவதி, எங்க கேட்ட குரல் மாதிரி இருக்குதா? உன் புருஷன் திரும்பி பாரு.
புருஷெல்லாம் புகழ மாட்டாங்களே.
போங்க சார், புருஷங்கனுக்கெல்லாம் பொண்டாட்டி ஹீரோயினி மாதிரி தெரிவாளா என்ன? நான் நம்புற மாதிரி சொல்லுங்க சார்.
மீனா
அத்தி மறுபடியும் எங்கே கேட்ட குரல்?
உன்ன கொஞ்சம் திரும்ப.
நோ,
நோவா?
நான் கோவமா இருக்கேன்.
எதுக்கு?
ஏன் உங்ககிட்ட சொன்னா மட்டும் அது எனக்கு கிடைக்கவா போகுது? நான் போறேன்,
எங்க?
எங்கேயோ போறேன்.
போ.
இறக்கி விட்டா தானே போக முடியும்.
ஊர்ல மட்ட வாயெல்லாம் பேசுறல, இறங்கி போ.
ரொம்ப ஆழமா இருக்கும் போலுக்கே.
எவ்வளவு பெரிய பிரச்சனையே புகுந்து விளையாடுத, எங்க இருந்து இறங்குறதுக்கு இப்படி திணறுதா?
அது வேற இது வேற.
உனக்கு எல்லாமே ஒண்ணுதான், முடிஞ்சா இறங்கி போ.
முடிஞ்சா இறங்கி போறதா? ஆத்தி இப்போதைக்கு நான் இறங்க முடியாது போலுக்கே.
அப்படியா?
ஆமா.
இறங்க முடியலையா? இறங்குறதுக்கு மனசு இல்லையா? அட கள்ளி, ஏன் மீனவா இது?
ஆமா.
என்னடா யோசனை எல்லாம் பலமா இருக்குது? ஆள் மட்டும் தான் இங்க நிக்கிற, என்னமெல்லாம் வேற எங்க இருக்க மாதிரி இருக்குதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, சும்மா நிக்கிற.
சும்மா என்ன மாதிரி இல்லையா? ஏதாவது முக்கியமான டியூட்டி இருக்கா என்ன? சரி வா, நான் ட்ரை பண்றேன்.
இல்ல இல்ல, முக்கியமான டியூட்டி எல்லாம் ஒண்ணும் இல்ல, லீவு தான் போட்டிருக்கேன்.
ஏன்டா திருவிழால காணாம போன புள்ள மாதிரி முடிச்சுக்கிட்டு இருக்க?
அப்படியாடா தெரியுது என்ன பாக்கிறதுக்கு?
அச்சு பரலாம தெரியுதுடா, சகிக்கல பொண்ணு தெரியானே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. சரி நீ வண்டி எடுத்துட்டு போ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் வாரேன்.
எங்கடா போற? எதனால என்கிட்ட சொல்லிட்டு போ.
ஆமா, இவன் பெரிய மனுஷன், அப்படி தீர்த்து வச்சிருவான். போடா. டேய், நான் பெரிய மனுஷன் தான்டா. நீ பெரிய மனுஷன். ஆமாடா, நம்புடா. நம்பிட்டேன், கிளம்பு.
எங்க போறேன்னு சொல்ல.
டேய், முக்கியமான ஒரு வேலை விஷயமா போறேன், நீ கிளம்பு, நான் பேர வந்து பாக்குறேன் உன்னைய. இல்ல நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுல வந்து உன்னை பாத்துக்கிட்டேன்.
திருட்டு பையல, எங்கடா போற?
திருட மாதிரியே இருக்கேன்ல.
ஆமாடா,
பாதவத்தி என் மனசை திருட்டுட்டாடா, நான் நானாவே இல்ல. அதான் அவளை பார்த்துட்டு வரலான்னு. அப்படியா? சரி போயிட்டு வா. சரிடா, இதுக்கப்புறமா அவளை பார்க்காம இருந்தா நல்லா இருக்காது, நான் பார்த்துட்டு வரேன். இப்ப நாளையில இருந்து டியூட்டிக்கு போக வேண்டியது, எனக்கு லீவ் கிடைக்காது. சரி நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துட்டு வரேன். சரி. நீ ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணு இல்லடா, சும்மாதான், ஒண்ணு இல்ல. நீ போயிட்டு வா போ. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்க, போ.
ம், ஆமால, பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாடா. அவளை மகாராணி மாதிரி வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. ஆனா என்ன, காலம் தான் கூடி வர மாட்டேங்குது. அவகிட்ட நேரா போய் என் காதல சொல்ல முடியல. ஆனா ஒண்ணு, அவ மட்டும் எனக்கு மனைவியா வந்தா என்ன மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரன் யாருமே இருக்க முடியாது. அவளை மகாராணி மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைடா.
ஒரு குழந்தை மாதிரி. அவ இது வரைக்கும் அவங்க அம்மா கிட்ட பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து நான் ரொம்ப அழகா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ கேட்காமலே அவ நினைக்கும் போதே அதை வாங்கி கொடுத்து மகாராணி மாதிரி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ எனக்கு சொந்தமாகணும், அவ்வளவுதான்.
உன் நல்ல குணத்துக்கு நல்லது நடக்கும்டா. நீ ரொம்ப நல்லவன்.
உன் வாய்மூத்த பழிக்கட்டும்டா. அந்த பொண்ணை ரொம்ப நல்லா வச்சு பாத்துக்கணும்னு மனசு நிறைய ஆசை. ஆனா அந்த பொண்ணை பார்த்தா மட்டும் நான் கோபப்படுறேன்டா. அது ஒண்ணு இல்ல, அது உன் சுவாபம். பாவம் இல்ல பொண்ணு, மிரட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். டேய், இனிமேலு நான் அவட்ட மிரட்டவே மாட்டேன்டா. முத உளராம போயிட்டு வா. ரொம்ப உளருது இல்ல? ம்
சரி, இப்போ அவட்ட காதல் சொன்னா மட்டும் கல்யாணம் பண்ணவா முடியும்?
ஏன்டா? இல்ல அக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். யாதிரா எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அவ என்கிட்ட வரும்போது எந்த பொறுப்புமே அவளுக்கு இருக்காது. அவ சந்தோஷமா வாழணும், அவ வாழ்க்கையா வாழணும். அவ கண்ணுல இருந்து கண்ணீரே வரக்கூடாது. இதுதான்டா என் ஆசை.
நிச்சயமா உன் ஆசைலாம் நிறைவேறும்டா. ரொம்ப நல்லவனா இருக்கேடா. தம்பின்னு பேச்சுக்கு தான் சொன்ன நினைச்சுக்கிட்டேன், வாழ்ந்தே காட்டிட்டேடா. ஆதிராவை எப்படில்லாம வச்சு பாப்போம்னு ஆசைப்படுறேன். நீ சொன்னதை விட நல்லாவே வச்சு காப்பாத்துவ, எனக்கு தெரியும். போடா, போய் பேசிட்டு வா.
ம், சரிடா, நீயும் வரியா?
டேய் அறிவு இருக்காடா? தம்பி கூட வந்தா எப்படிதான்டா இருக்கும். நீ போயிட்டு வா. ம்
டேய், நீ என்ன அடுத்தவனாடா? என் தம்பி தானே, வா. வேண்டாம்டா. டேய், நீ வேற நான் வேற கிடையாது, நீ வாடா. டேய், நான் சொன்னா கேளு.